வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையை பற்றிய சுவாரஸ்யமான சில விஷயங்கள், அதாவது அவங்க சொன்ன பொன்மொழிகளை பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய ஆனந்தமயே சைத்தன்யமயே சத்தியமயே பரமே. பிரார்த்தனை எப்படி செய்கிறதுன்ட்டு நிறைய பதிவில் நான் கொடுத்துருக்கேன். விரைவாக நமக்கு பிரார்த்தனை நடக்கணும் அப்படின்னா நிறைய வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கேன். அதை இன்றைய பதிவில் மிக தெளிவாக நான் சொல்ல போகிறேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம வழிபடும் முறை எளிமையான முறை. உங்களுக்கு கிடைக்கும் மலர் புஷ்பங்களை அவங்க தட்டில் ஒரு தட்டை வச்சு அதில் அடுக்கி லைட்டாக தண்ணி தெளிக்கணும். ஏன்னா மலர் வாடாமல் இருப்பதற்காக அந்த தண்ணி தெளிக்கிறோம். மாலை நேரம் மலர் வாடிடுத்தோன்னா உடனே அதை எடுத்துட்டு வேறு மலர் வைக்கலாம். ஸ்ரீ அன்னைக்கு ரொம்பவே விருப்பமானது புஷ்பங்கள் மட்டும்தான். நாம் செய்யும் பிரார்த்தனை புஷ்ப வடிவில் போய் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு தூது சொல்லும். நம்மளுடைய பிரச்சனையை எடுத்துக்கொண்டு செல்வது அன்னைக்கு வைக்கும் மலர்கள் தான். இதில் முக்கியமான மலர்கள் நான் நிறைய பதிவில் கொடுத்துருக்கேன். நாட்டு ரோஸ், அருள், ஸ்ரீ அன்னையின் அருள், நாகலிங்கப்பூ செல்வ வளத்தை கொடுக்கும் என்று சொல்லியிருக்கேன். அல்லிப்பூ, தாமரைப்பூ செல்வ வளத்தை கொடுக்கும். அடுத்து பாதுகாப்பு மலர் காகிதப்பூ. கொடி ரோஸ் கணவன் மனைவி சண்டை, வீட்டில் பிரச்சனை இருந்தால் கொடி ரோஸ் நீங்கள் வைக்கலாம். இன்டர்வியூக்கு எங்காவது அட்டன் பண்ணுறதா இருந்தால், வெளியூர் பயணம் மேற்கொள்கிறதா இருந்தால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்தில் இருந்து வரும் புஷ்பத்தை நம்ம கையில் எடுத்துக்கலாம். புஷ்ப பிரசாதம் வரும் இல்லைங்களா, அதை நம்ம கையில் எடுத்து நம்ம பர்ஸில் வச்சுட்டு நம்ம கூடவே அந்த புஷ்பத்தை எடுத்துகிட்டு போனால் போகிற இடம் முழுவதும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி எல்லா பூக்களும் இல்லை என்றாலும் உங்களுக்கு என்ன பூ எளிமையாக கிடைக்குதோ அந்த பூக்களை வைத்து நீங்கள் வழிபடுவது சிறப்பு. ரோஜா பூ வந்து நமக்கு ஈஸியாக சுலபமாக கிடைக்கும். நீங்கள் ரோஜா பூவை வச்சு வழிபடலாம். நோய் நொடி வர்றது, உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க வந்து வாடாமல்லி பூ இருக்கு இல்லைங்களா, அதை மதருக்கு வச்சு பிரார்த்திப்பது சிறப்பு. மஞ்சள் கனகாம்பரம் குழந்தையின் படிப்புக்கு, படிக்காத குழந்தைகளுக்காக நாம் வைத்து பிரார்த்தித்து வந்தால் மஞ்சள் கனகாம்பரம் மதர்கிட்ட போய் சொல்லுங்களாம். அப்போ நம்ம பிரார்த்தனை விரைவில் கைகூடும் என்று சொல்லப்படுகின்றது. கடிதம், நம்ம கடிதம் விரிவாக எழுதி, அதாவது ரொம்ப விரிவாக எழுத வேண்டியதில்லை, உண்மையான முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நம்ம எடுத்து மதர்கிட்ட ஆரம்ப நிலையிலிருந்து முடியும் நிலை வரைக்கும் எடுத்து எழுதி நம்ம ஸ்ரீ கர்மயோகி ஐயாக்கும் அனுப்பலாம், ஆசிரமத்துக்கும் அனுப்பலாம். இரண்டுக்கும் பவர் அதிகம்ன்ட்டு நான் சொல்லியிருக்கேன். ஆசிரமத்தில் வந்து ரெசிப்ட்டு தான், நம்ம கடிதத்தோடு அனுப்பும் காணிக்கைக்கு ரெசிப்ட்டு கொடுப்பாங்க. மதர் ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு வந்து நமக்கு வந்து பதிலும் வரும். எப்படி நம்ம பிரார்த்தனை செய்தால் நம்மளுடைய பிரச்சனை நீங்கும் என்ற பதிலோடு அவங்க புஷ்ப பிரசாதத்தையும் ஸ்ரீ அன்னையின் குட்டி ஸ்ரீ பகவான் ஸ்ரீ அன்னையோட படமும் சேர்த்து நமக்கு அனுப்புவாங்க. அதனால் வந்து நீங்கள் மலர் வைத்து பிரார்த்திப்பதும் கடிதம் போக்குவரத்து வைத்து கொள்வதும் நம்மளுடைய பிரார்த்தனை சீக்கிரம் நிறைவேறதுக்கு இந்த வழிமுறையை நீங்கள் கையாளலாம். காணிக்கை, ஏற்கனவே காணிக்கை பற்றி நான் சொல்லியிருக்கேன். பெரிய அளவில் நீங்கள் காணிக்கை செய்யணுன்ட்டு இல்லை, உங்களால் முடிந்த காணிக்கை 1 ரூபான்னா கூட சரி, நீங்கள் காணிக்கை செலுத்துவது உங்களுடைய பிரார்த்தனை. காணிக்கை போய் அங்கேருந்து நமக்கு ரிசிப்ட்டு வர வேலைக்கு, பதில் வர வேலைக்கு உங்களுடைய பிரார்த்தனை கைகூடும். நம்ம வேலைக்கு போகிறவங்க அன்பராக இருந்தால் அவங்க சம்பளத்துலேருந்து ஒரு சிறு தொகை 1 ரூபா 10 ரூபா அப்படி எடுத்து மதருக்கு நீங்கள் காணிக்கை அனுப்புங்க. மாதம் மாதம் நாம் அனுப்பும் காணிக்கையினால் நம்மளுடைய வாழ்க்கையின் செல்வ வளம் உயர்ந்து கொண்டே போவதை நம்மால் உணர முடியும். மதருக்கு அனுப்பும் சின்ன காணிக்கை தான், நம்ம கடன் அடைவதை மட்டுமல்ல, நமக்கு நம் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி மன அமைதி, எப்பவுமே வீட்டில் பிரச்சனை இருக்குது, மனசில் நிம்மதியே இல்லைன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து ஸ்ரீ அன்னையின் கண்களை சிறிது நேரம் உற்று நோக்குங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசு லேசாகும். உங்களுடைய பிரச்சனையை அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட விட்டுட்டு நீங்கள் எழுந்திரிச்சிருங்க. எழுந்திருக்கும் போது உங்களுடைய மனசு லேசாகும்.
அதனால் நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நம்மை கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறாங்க என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதுமானது. அடுத்து நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது ஸ்ரீ அன்னை வந்து உடல் நலம் குறை உள்ளவர்களை தொடுவது போல் ஒரு உணர்வு நம்ம ஏற்படுத்தினோம்னா அவங்களுக்கு உடம்பு சரியாகிவிடும். உடம்பு சரியில்லாதவங்களை மதர் வந்து அவங்க தலை முதல் பாதம் வரைக்கும், அவங்க மேலிருந்து கீழ் வரைக்கும் பார்ப்பது போல நீங்கள் கற்பனை செய்து அவங்கள பார்த்தீங்கன்னா, மதர் பார்ப்பது போல் நீங்கள் கற்பனை செய்து நீங்கள் நினச்சிங்கனாவே அவங்க உடம்புல பாதி நோய் சரியாயிடும். இது மாதிரி செய்து வர அவங்க முழுமையாக பரிபூர்ணமாக சீக்கிரம் குணமடைஞ்சிருவாங்க. அதுக்கு அடுத்து வந்து நோயை பற்றி அச்சமே தேவையில்லை. அச்சப்பட அந்த நோய் நம்மிடமே இருக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நோய் பற்றிய நினைவுகளை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்று சொல்கிறாங்க. பணவரவுக்கு வந்து தூய்மை ரொம்ப முக்கியம், நேர்மை ரொம்ப முக்கியம். இதை வந்து எல்லாமே மனசில் நினச்சிக்கோங்க. பிரார்த்தனை நிறைவேற நேர்மையும் முக்கியம். நம்மக்கிட்ட தப்பு இருந்திருத்து நேர்மை குறைபாடு இருந்தால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அதற்கு வழி வகுத்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பண தேவை இருக்குது, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை ஏதோ ஒரு முக்கியமான தேவைக்கு பணம் தேவை இருக்குது என்றால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட நீங்கள் முன்கூட்டியே அந்த பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு வாங்க. இப்போ குழந்தைக்கு அடுத்த மாதம் ஃபீஸ் கட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு மாதம் முன்னாடியே நீங்கள் ஒரு 10 நாள் முன்னாடியோ நீங்கள் அந்த பிரார்த்தனையை வச்சுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், எனக்கு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி தாங்கம்மா, நீங்கள் வழி காமிங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்து பாருங்கள். உங்களுக்கு ஃபீஸ் கட்டுற நேரத்தில் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பண உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வியாபாரம். வியாபாரத்தில் வந்து சரியாக ஓடலை, நஷ்டமாகுதுன்னா தினைக்கும் நீங்கள் வியாபாரம் பண்ணும் உங்கள் கணவரிடம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பிளஸ்ஸிங்கை வந்து கொடுத்து விடுங்க. மதரோட கண்ணு வந்து நீங்கள் பாண்டிச்சேரிக்கு ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா மதரோட கண்ணு வாங்கிட்டு அந்த வியாபார ஸ்தலத்தில் அது கண்ணை வைங்க. கண் திருஷ்டி இருந்தால் அவங்க கண்ணை பார்க்குறவங்க பார்த்தாவே அவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்லாம் மதர் எடுத்துருவாங்க. அப்போ நமக்கு வந்து கண் திருஷ்டி ஏற்படாது. மட்டுமே மதர் இருக்கும் இடத்துல வந்து எல்லாமே அமோகமாக இருக்கும். நமக்கு வியாபாரமும் கண்டிப்பாக நல்லா நடக்குங்க.
ஸ்ரீ அன்னையின் வழி முறையில் ஞாபக சக்தி வேணும்னா மதர் சொல்கிறாங்க, ஒரு நோட் புத்தகத்தில் நீங்கள் எழுதிட்டு வாங்க. உங்களுக்கு அன்றாடத்தில் நீங்கள் செய்யும் செயல்களை எழுதிட்டு வாங்க, என்னென்ன பண்ணணுன்ட்டு. அப்போ உங்களுக்கு ஞாபகம் வராமல் போகாது. அதே மாதிரி குழந்தைகள் வந்து படிப்பதை ஞாபகம் இல்லை என்றால் ஒவ்வொரு முறையும் அந்த பகுதியை எழுதி அவங்க படிக்க சொல்லுங்கள், எழுதி படிக்க சொல்லுங்கள். அப்போ வந்து அவங்களுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த பதிவு மறக்காது, அவங்க நல்ல மனப்பாடமாகும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. வரவு செலவு கணக்கு 1 ரூபாய் என்றாலும் நீங்கள் நோட் புத்தகத்தில் எழுதிட்டு வாங்க. அனாவசிய செலவு எதுவோ அனாவசிய செலவை நீங்கள் வந்து அடிச்சுட்டு அடுத்த மாதம் அந்த செலவு நம்ம செய்யக்கூடாது என்று மனதில் நீங்கள் தீர்மானம் எடுத்தால் அடுத்த மாதம் எந்த மாதத்தை விட செலவு அடுத்த மாதம் கம்மியாகவே உங்களுக்கு ஆகும். தேவையில்லாமல் நம்ம கரண்ட்டை வந்து வேஸ்ட் பண்ணுறது, தேவையில்லாமல் லைட்டு ஃபேனை நம்ம போடுறது, தேவையில்லாமல் தண்ணீரை வந்து வீணாக்குவது, தண்ணீர் வந்து பணத்துக்கு ஈடாகவும் இந்த மாதிரி கரண்ட்டு வந்து நம்ம வேஸ்ட்டாக செலவு பண்ணுறது வந்து மதர் சொல்லுவாங்க. அனாவசியமாக எதையும் நம்ம வந்து அதோட அருமை தெரியாமல் நம்ம வந்து அதை வீணாக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க. இப்போ கரண்ட் இல்லாமல் எத்தனையோ பேர் ஏழைங்க இருக்கிறாங்க, எத்தனையோ கிராமங்களில் கரண்ட் இல்லாமல் இருக்குது. நமக்கு கிடைக்கும் கரண்ட்டை வந்து நம்ம தேவைக்கு ஏற்ப நம்ம பயன்படுத்திக்கணும், அதுதான். அதே மாதிரி தண்ணி கிடைக்காம குடிக்கக்கூட தண்ணி இல்லாமல் எத்தனையோ ஊர் கிராமங்கள் இருக்கின்றன.
நம்ம
தண்ணீரை நம்ம எப்பொழுதுமே வீணடிக்கக்கூடாது. பணத்திற்கு எப்பவுமே மதிப்பு கொடுக்கணும். நாம் வைக்கும் பணம் பர்ஸில் வந்து நம்ம கசக்காமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நீல வாக்கில் அப்படியே வைக்கணும். அதை மடக்கி நாலாக மடித்து ரெண்டாக மடித்து அந்த மாதிரி நம்ம ஹேண்ட்பேக்லேயோ மணி பர்ஸ்லேயும் வைக்கக்கூடாது. பணத்திற்கும் நாணயத்திற்கும் நம் மதிப்பு கொடுத்தால் கண்டிப்பாக அது நம்மக்கிட்ட நிலைத்து இருக்கும், வளரும் என்று ஸ்ரீ அன்னையே சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக ஒன்று, பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், இதையுமே ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பண்பு வந்து ரொம்பவே முக்கியமானது. அடுத்து வந்து நமக்கு வந்து செல்வ வளம் வருவதும் போவதும் நம்ம கையில் தான் இருக்குது. வீட்டின் தூய்மை ரொம்பவே முக்கியம். துணிகளை கூட அவங்க அழகாக மடித்து வைக்கணும். அப்போ வந்து அந்த துணி அழுங்கலாம், நான் என்னை எப்படி களைச்சி போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அழுக்கான பொருட்களை வச்சாலும் அவங்களும் அந்த அழும், அதற்கும் உயிர் உண்டு என்று ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் வீட்டை சுத்தமாக வைத்திருப்போம், நம் வீட்டில் உள்ள பொருட்களை தூய்மையாக வைத்திருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அன்பர் பல முறை ஸ்ரீ கர்மயோகி ஐயா ஆசிரமத்தை அட்ரஸ் நான் கொடுத்துருக்கேன்.
எப்பவுமே எதையுமே டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. அட்ரஸ் விலாசம் தேவை என்றால் கடித போக்குவரத்துக்கோ காணிக்கைக்கோ நீங்கள் டைரியில் எழுதி வச்சுக்கோங்க என்று தனிப்பட்ட முறையில் நான் பதிவு போட்டிருக்கேன். அப்பவும் வந்து அவங்க எழுதி வைக்கல போல இருக்கு. மறுபடியும் வந்து ஆசிரமத்தோட அட்ரஸ்ஸு, கர்மயோகி அட்ரஸ்ஸு, கர்மயோகி அவர்களை அட்ரஸ்ஸு கேட்டிருக்காங்க. தயவுசெய்து எதையுமே அக்கறையுடன் நீங்கள் செய்யும் செயலில் தான் நம்மளுடைய பிரார்த்தனையும் உடனே நடக்கும் என்பதை நான் சொல்லிக்கிறேன். இந்த முறை நான் வந்து என்னுடைய பதிவில் ஸ்ரீ கர்மயோகி ஐயாவின் கடித போக்குவரத்து காணிக்கை செலுத்துவதற்கான அட்ரஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்து அன்பர்கள் தேவைப்பட்டால் நோட் பண்ணிக்கோங்க. எதையுமே கேட்டதை திரும்பி திரும்ப நம்ம கேட்கறது வந்து அக்கறை இன்மையை காண்பிக்கும், உதாசனம் செய்வது போல. அதனால் இம்முறை கொடுக்குறேன், அடுத்த முறை தயவு செய்து திருப்பி திருப்பி கேட்காதீங்க. புதுசாக வர அன்பராக இருந்தால் கூட பரவாயில்ல, இவங்க ஆரம்பத்திலிருந்தே என்னுடைய பதிவுகளை பார்க்குறவங்க தான். இம்முறை நான் வந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயாவோட அட்ரஸை வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அன்பர்கள் அனைவருமே குறித்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக கடித போக்குவரத்துக்கு அதுக்கு அடுத்து வந்து காணிக்கை நீங்கள் கடிதத்தில் சேர்த்து நீங்கள் காணிக்கை அனுப்பலாம். அது 10 ரூபாவாக இருந்தாலும் கூட உங்களுக்கு ரிசிப்ட் வரும் என்பதை தெரியப்படுத்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பதிவு, இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.